பெரியமலையோட ரோப்கார் நிலையத்தில் தாங்க இப்போ நம்ம இருக்கிறோம். இந்த லைவ் வீடியோவில் பார்க்குறோம் லைவ் வீடியோவில் பார்க்குறோம் என்னன்னு பார்த்து ஞாயிற்றுக்கிழமை இருந்ததோட இன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் பன்மடங்கு உயர்ந்துச்சு. கார் நிலையத்துக்கு வராங்க. இன்னைக்கு இத்தனைக்கும் வேலை நாளான செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு இன்றும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம். எல்லாம் இங்கே பாருங்க, கா ஒரு பக்கம் காவலர்கள், ஒரு பக்கம் கோவிலோட ஊழியர்கள், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனியார் செக்யூரிட்டிஸும் போட்டு இருக்காங்க. அவங்களும் சரி பக்தர்களை கூட்டத்தை வந்து நெரு நெரிசலை வந்து சமாளிக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க. இருந்தாலும் அவங்களால முடியல. ஏன்னா பக்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வரிசை ஒழுங்காக வந்த வரிசையில் ஒரு சிலர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சேருங்கள்லேருந்து அப்படியே இன்னொரு பக்கம் சேரில் தாவறதுனால மற்ற மற்றவங்களும் என்ன பண்ணுறாங்க, அதை பார்த்துட்டு எல்லாரும் தாவ ஆரம்பிச்சிட்டாங்க. காவலர்களும் பார்த்தீங்கன்னா பல ரொம்ப நேரமாக போராடி கொண்டு இருக்கிறார்கள் பக்தர்களை எப்படின்னா வரிசையை ஒழுங்குபடுத்தணும். ஏன்னா இந்த நெரிசல் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வயதானவர்கள், குழந்தைங்க வச்சுங்கிறவங்க, பெண்கள் தான் இருக்கிறாங்க. அதனால காவலர்களும் கோவில் ஊழியர்களும் ப முயற்சி பண்ணிக்கினே இருக்கிறாங்க தொடர்ந்து. ஆனால் பத்து அவங்களால இந்த நெரிசலை வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு நெரிசல் எல்லை மீறி சென்று கொண்டு இருக்கு. ஐயோ என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு பக்கம் இது ரொம்ப இதுவாயிடுச்சு. எல்லாருக்குமே என்ன காரணம்னா கார்த்திகை மாதம் முடிய போகுதுன்ற காரணத்தினால பக்தர்கள் வந்து மிகுந்த ஒரு பரபரப்பில் இருக்கிறதுனால தான் இந்த இதுவாகுது பண்ணுறாங்க. இந்த காவலர் ஒருவர் பார்த்தீங்கன்னா அவராலையும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு போராடி கொண்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. பாருங்க, எவ்வளவோ பக்தர்கள்கிட்ட அவர் போராடுறாரு. இருந்தாலும் இங்கே இருக்கிற நெரிசலை வந்து அவரால் தனியாளால் ச அங்கே அந்த நடுவில் அவர் தனியாக மாக்கிறார். இன்னும் சில காவலர்கள் வந்து அந்த பக்கம் போராடி கொண்டு இருக்கிறார்கள் பக்தர்களை வரிசையை ஒழுங்குபடுத்துவதற்கு. இது இப்போதான் கொஞ்சம் கூட்டம் வந்து சலசலப்பு வந்து குறைஞ்சிடுச்சுங்க. பக்தர்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு கர்ப்பிணி பெண்கள், ரொம்ப கை குழந்தை வச்சுங்கிறவங்களாம் முடிஞ்ச அளவுக்கு இந்த கூட்ட நெரிசலில் வந்து ரோப்கார் சேவையை பயன்படுத்துறதை தவிர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மடி படிக்கட்டுக்கு பாதையை பயன்படுத்த முடியுன்றவங்க தயவுசெய்து மலைக்கு வந்து படிக்கட்டு பாதையிலே செல்ல முயற்சி பண்ணுங்க. தயவுசெய்து ப இங்கே வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் படிக்கட்டு பாதையை என்னால் பயன்படுத்த முடியாதுன்றவங்க மட்டும் தற்காலிகமாக ரோப் சார் சேவையை பயன்படுத்துங்க. கொஞ்சம் எல்லாரும் அனைவரும் கோவில் நிர்வாகத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாதான் அவங்களாலையும் அந்த தொடர்ந்து ரோப் கார் சேவையை இயக்க முடியும். நம்ம அடுத்தடுத்து ரோப் கார் சேவையை பற்றி அப்டேட் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவாக நம்ம பதிவு பண்ணுறோங்க. இப்போ இன்னும் சிறிது நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரோப் காருக்கான டிக்கெட்டுக்கான அளவுக்கு முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா அவ்வளோ பக்தர்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கோட கெப்பாசிட்டியே முடிகிற அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரோப் காரோட என்ட்ரன்ஸை க்ளோஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு பக்தர்கள் கூட்டங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை போதிய அளவுக்கு அதிக மிக அதிக அளவுக்கு காவலர்களை வந்து ஊழியர்களையும் பணியமர்த்தியிருந்தாங்க, தன்னார்வர்களையும் பணியமர்த்தியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சா வேலை நாளில் இவ்வளோ கூட்டம் வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நேற்று திங்கக்கிழமை கூட இவ்வளோ கூட்டம் இல்லைங்க. இன்னைக்கு வேலை நாளான இன்று இவ்வளோ கூட்டம் வரும்னு யாருமே கணிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இன்று இவ்வளோ கூட்டம் வந்து வந்ததுனால தான் இப்போ ரோப்கார் நிலையமே அப்படியே திண்டாடிது. இதில் ஒரு சிலர் பண்ண தப்பால் தாங்க அந்த வரிசையை வந்து தாண்டி போன தப்பால் இவ்வளோ பிரச்சனைக்குமே அதுதாங்க காரணமாக அமைஞ்சிச்சு. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பக்தர்கள் தாங்களே தாங்களே தான் ஒழுங்குபடுத்திக்கணும்.
பக்தர்கள் வரிசையில் நிற்கிறவங்க தயவுசெய்து அவங்க அவங்கள ஒத்துழைச்சின்னு ஒருத்தர ஒருத்தர அட்ஜஸ்ட் பண்ணாங்கன்னா கூட்டத்து நெரிசலை வந்து தவிர்த்துடலாங்க. தொடர்ந்து அடுத்து அடுத்தடுத்து வீடியோ நம்ம பார்க்கலாம். நன்றி. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க.